திருப்பரங்குன்றத்தில் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வரும் தீபம் ஏற்றும் விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்த திமுக எம்பி டி ஆர் பாலு மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி மீது மிக கடுமையான விமர்சனங்களை நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார் இதனால் கோபமடைந்த மத்திய அமைச்சர் எல் முருகன் டி ஆர் பாலுவுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் வகையில் மிக ஆவேசமாக பேசிய பேச்சு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது திமுக உறுப்பினர்கள் அனைவருக்கும் தனி ஒரு ஆளாக நின்று

Recognized official Hindu religious Endowment board representative or some miscreants just now, just uh, they wanted to create some problems. They went to the court and got the judgment from the judge. See, the judge himself, the judge himself, he has said, this, this, saying, uh, this is a வழிபடுத்துக்கு தடுத்து இருக்கிறாங்க ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் மதிக்காமல் அங்க வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நீதி இருக்கிறாங்க அங்க வந்து அவர்கள வழிபாட்டு உரிமை அதற்கு பிறகு மாண்புமிகு மதுரை உயர் நீதிமன்றத்தினுடைய பெஞ்ச் ஆர்டர் போட்ட பிறகு சிஎஸ்ஐ உதவியோட ஐம்பது சிஎஸ்ஐ கொண்டுட்டு போயிட்டு அவங்க தீபம் ஏற்ற சொன்னாங்க ஆனால் அந்த தீபம் ஏற்ற விதமா தடுத்து அங்க போறவங்க எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்களுடைய வழிபாடு முருகர் பெருமான் வெட்டிவேல் வீரவேல் என்று ஒவ்வொருவரும் அங்கு சென்று வழிபட்டு அந்த வழிபாட்டு உரிமை காலங்காலமாக வழிபாடு செய்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் தாஜா செய்ய வேண்டும் என்ற போக்கோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சார் இது வந்து திமுக அரசாங்கம் சட்டம் அங்கு வந்து சட்டம் ஒழுங்கு என்பது முழுமையாக சீர்கொழுந்து இருக்கிறது திமுக காவல்துறை சட்டம் ஒழுங்கை கையில் எடுத்திருக்கிறது அங்கு இருக்கின்ற காவல்துறையினர் காவல்துறையினர் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதை

மற்றும் அவர்கள் அரசியலுக்காக இத்தனையும் செய்து கொண்டு இந்த இந்த நேரத்தில் மக்களினுடைய ஒவ்வொருவரும் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பெனவோ அந்த தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும் ஜுடிசேரி மேல நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா ஜுடிசேரியில் சட்டத்தினுடைய ஆட்சி சட்டத்தினுடைய ஆட்சி மாண்புமிகு மற்றும் உயர்நீதிமன்றம் இரண்டு ஜட்ஜு சொன்ன பிறகும் கூட அவர்கள் அங்கு வந்து மக்களை செல்வதற்கு அனுமதிக்கவில்லை இது வன்மையாக அவர்கள் திமுக அரசாங்கமாகட்டும் திமுகவுடைய காவல்துறை போலீஸானது திமுக முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது மக்களுடைய வாழ்பாடு அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஐந்தாவது அரசு இருபத்தஞ்சு ஒவ்வொருவருக்கும் கூட அடிப்படை உரிமையை கொடுத்திருக்கிறது ஒவ்வொருவரும் சுதந்திரமாக சென்று வழிபடுவதற்கான அடிப்படை உரிமை இருக்கிறது அந்த அடிப்படை உரிமையை தடுக்கின்ற அரசாங்கமாக திமுக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது சார் சார் வந்து அங்கே ஸ்டேட்டில் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் அதை விட்டுட்டு இங்கே வந்து